உமது ஆட்சி வருக. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உமது ஆட்சி வருக. அவருடைய ஆட்சி முதலில் இதயத்தில் வர வேண்டும், இரண்டாவது இல்லத்தில் வர வேண்டும், மூன்றாவது இந்த இகத்தில் வர வேண்டும். முதலில் இதயத்தில் எப்படி அவருடைய ஆட்சி வருகிறது, அந்த ஆட்சிக்குரிய குணாதிசயங்கள் ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதினேழில் வாசிப்பது போல, இதே ஆட்சி என்பது உண்பதோ உடுப்பதோ குடிப்பதில்லை, உண்மையும் நீதியும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற மகிழ்ச்சி. இந்த மூணு இதயத்துக்குள்ளே வரணும். அப்பொழுது இல்லத்தில் இதயத்தில் இறையாட்சி வந்துவிட்டது. இதயத்தில் இறையாட்சி வந்த பிறகு அது இல்லத்தில் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் பணி திருத்தூதர் பணி பத்தாம் அதிகாரம் இரண்டில் வாசிப்பது போல, அந்த கொர்நேலியுவின் வாழ்க்கை போல வீட்டார் அனைவரும் வீட்டார் அனைவரும் சேர்ந்த கொர்நேலியு தெய்வ பயம் உள்ளவனாய், இரக்க செயல் செய்பவனாய், ஜெபிக்கக்கூடியவனாய் இருந்தான். அதுபோல பிரியமான நீங்கள் நானும் இருந்தோம் என்று சொன்னால் இல்லத்திலே இறையாட்சி கட்டி எழுப்பப்படுகிறது. இதயத்திலே கட்டப்பட்ட இறையாட்சி, இல்லத்திலே கட்டப்பட்ட இறையாட்சி இந்த இகத்திலும் இந்த இகத்திலும் இந்த உலகத்திலும் கட்டப்பட வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை வாசிப்பது போல, எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்றில்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குரியதையும் முந்த முந்த தேடுகிற மகனாய், கட்டி எழுப்புகிற மகனாய் நாம் மாற வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும். இத்தகைய அனுபவம் நமக்குள் இருக்கும் என்று சொன்னால் பிரியம் பிரியமானே, இறையாட்சி இதயத்திலும் இல்லத்திலும் இகத்திலும் மலரும், வளரும். கடவுளுக்கு சாட்சியை நாம் மாறுவோம். கடவுள் நம்மை கொடுத்து பெருமைப்படுவார், நமக்கு மகிமையை பரிசாய் அளிப்பார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.